பிடியதன் உருவமை கொலமிகு கரியது வடிகொடு தனதடி வழிபடும் அவரிடர் கடி கணபதி வர அருளின் மிகுக்குடைய வடிவினர் பயில்வழி வளமுறை இறையே. ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லைவாழ் நடராஜனுடைய கோடான கொடி திருவடி தாமரையை வணங்கி இன்று நிகழும் மங்களகரமான விஸ்வாவசு வருடம் பிப்ரவரி மாதம் பதிமூணு இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வெள்ளிக்கிழமை அமிர்த யோகமும் சித்தயோகமும் கூடிய சுபக சுபதனத்தில் வெள்ளிக்கிழமை மங்களகரமான திருமண நாளில் விவாக சுபமுகூர்த்த நாளில் மாசி மாதம் தமிழ் மாதத்தினுடைய பதினோராவது மாதம் மலர்கின்றது, பிறக்கின்றது. மாசிக்கு மட்டும் பிறக்கின்றது சொல்றதை விட மலர்கின்றது சொல்வது அது ஒரு மகத்தான உன்னத நிலையாக பெருமையாக இருக்கும். ஏனென்றால் மாசி மாசி படர் மாசினாலே நமக்கு எல்லா வகையிலையும் லாபத்தை கொடுக்கக்கூடிய மாதம். ஜோதிடத்துறையில் ஜோதிடத்துறையில் கும்பராசி பதினோராவது இடம், மேசராசிலேருந்து பதினோரு கும்பராசி. தமிழ் மாதங்களில் மாசி மாதம். அப்போ லாபாதிபதியாக இருக்கக்கூடிய கும்பராசி லாபத்தை கொடுக்கக்கூடிய தமிழ் மாதத்தில் இருக்கக்கூடிய மாசி அனைத்து செல்வத்தையும் கொடுத்து, அதாவது ஒம்பது பாக்கியத்தை கொடுத்து பதினோராம் இடத்தை லாபத்தை கொடுத்து பன்னெண்டாம் இடத்தை இறைவனை தேடுதலை கொடுக்குறார். நம்ம முன்னோர்கள் நமக்கு அற்புதமாக வழிகாட்டியிருக்காங்க. நம்ம தான் தவறாக நினச்சிட்டு இருக்கிறோம். அந்த வகையிலே மாசி மாதம் மூணாம் நாளே மகா சிவராத்திரி. அதனுடைய பதிவு பின்னாடி உங்களுக்கு நான் பதிவு செய்கின்றேன், அதனுடைய வரலாற்றை. மாசி ஐந்தாம் தேதி அமாவாசை, மாசி சிறிய திருவடி மாசி பதினெட்டாம் தேதி மாசி மகம். பதினெட்டு முக்கியம். மாசி மகம் ஒவ்வொரு ஆண்டும் மக நட்சத்திரம் அன்று பௌர்ணமியோடு சேர்ந்து வரக்கூடிய மாசி மகம் பன்னெண்டு ஆண்டுக்கு ஒருக்க மகாமகம். அடுத்து நாம் காண இருப்பது துலாம் ராசி. காலபுருஷனுக்கு ஏழாம் இடம், காலபுருஷனுக்கு சமசப்தம ராசி. அப்போ துலாம்னாலே எல்லா வகையிலையும் சுத்தபத்தமாக இருக்குன்னு சொல்லுவோம். எல்லா வகையிலும் சிறப்புகள் இருந்ததான்னு சொல்லணும் நம்ம. ஏன்னா எல்லா வகை பன்னெண்டு ராசிகளில் துலாம் மட்டும் தனி நோக்கங்கள், தனித்தன்மை, தனி கேரக்டர். அதனால தான் அதுக்கு தனி ஒரு பெருமையும் உண்டு. என்ன பெருமை தெரியுங்களா? சொன்னதை தான் சொல்லணும், செய்கிறத செய்யணும். உதவி பண்ணாலும் உபத்திரம் பண்ணாலும் பிறருக்கு எதுவும் செய்யக்கூடாது, பிறருக்கு எதுவும் செய்யக்கூடாது. நம்மளே அனுபவிக்கணும், நம்மளே எல்லாத்தையும் தாங்கி கொடுக்கக்கூடிய சக்தியை என்கிட்ட கொடுன்னு கேட்டுக்கிறணும். அதனால தான் அதுக்கு தியாகம், அதனால அதுக்கு நீதி, அதனால தான் அதுக்கு வழிபாடு, அதனால தான் அதுக்கு வந்து வழக்கு.
அதனால தான் ஈஸ்வரன் அங்கே உச்சம், சனீஸ்வரன் உச்சம். இப்படிப்பட்ட பெருமைக்கு உரிய துலாம் ராசி நேயர்கள் தா உண்டு தா வேலை உண்டுன்னு இருப்பீங்க. உங்கள் ஜாதகத்தை எடுத்துக்கோங்க. இப்போதைக்கு கண்டிப்பாக உங்கள் ராசிக்கு காலபுருஷன், அதாவது இப்போ கோச்சாரத்தில் உங்களுக்கு குரு அஞ்சாம் பார்வை பார்க்குறார். உங்கள் ராசிக்கு அஞ்சாம் பார்வை பார்க்குறார். ராசிக்கு ஒன்பதில் குரு இருக்கிறார். அப்பாவுடைய சுகம், அப்பாவுடைய சொத்து, குழந்தைகளுடைய நலம், குழந்தைகளுடைய விரும்பி, குழந்தைகளுக்கு படிப்பு, கல்வி, குருபலம், திருமணம், புத்திரபாக்கியம், தொழில் எல்லாமே சிறப்படையும். துலாமுக்கு இந்த வருடத்தில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் கிட்டத்தட்ட எப்போதுமே கொஞ்சம் நல்லா தரும். கிட்டத்தட்ட இந்த வருடம் ஆண்டு முழுவதும் உங்களுக்கு ஒரு சுபிட்சத்தை கொடுக்கக்கூடிய ஆண்டாகத்தான் மாறும் துலாமுக்கு. ஏன்னா துலாம் வந்து அந்த அளவுக்கு செல்வாக்கோட இருக்கும். செல்வாக்கும் சொல்வாக்கும் இருக்கு. என்ன செய்யணும்? மீடியாக்கள் உங்களுக்கு உங்கள் துலாம் ராசிக்கு மீடியாக்கள், அழகு சம்மந்தப்பட்டது, வண்டி வாகனம் சம்மந்தப்பட்டது, குறிப்பாக மரங்கள், குறிப்பாக அழகு சம்பந்தப்பட்ட உயர்ந்த மரங்கள், விவசாயம், விவசாய தொழில், மரங்கள், இதை எல்லாத்தையும் விட ஒரு நாள் பொழுதாவது ஒரு நாளாவது வெளிநாடு. துலாம் ராசியில் இருக்கிறவங்க வெளிநாடு கண்டிப்பாக, அதில் சுவாதி நட்சத்திரம் இருக்கிறவங்க கண்டிப்பாக வெளிநாடு. வெளிநாடு ஒரு பொழுதாவது போய் வரணும். ஒரு பொழுது ஒரு நாடு எப்பாவது, அதுக்காக பாஸ்போர்ட் எடுக்காமன்னு சொல்ல முடியாது. எலிஜிபிலிட்டி அப்ராடுக்கு துலாமுக்கு அதிகம். வெளிநாட்டுக்கு, அது வெளிநாட்டில் காதல் பண்ணாலும் சரி, இல்லை கல்யாணம் திருமணமாகி கூட்டி வந்தாலும் சரி, இல்லை இங்கே இந்திய நாட்டு பொண்ணு போனாலும் சரி, இல்லை வெளிநாட்டு பொண்ணு வந்தாலும் இந்திய மாப்பிள்ளைய வெளிநாட்டு எல்லா வகையிலையும் வசீகரத்தன்மை. மேசமுகம் மேசமும் துலாமும் வசீகரத்தன்மை. அந்த வசியத்தன்மை இருக்கிறதுனால தான் எங்கே போனாலும் அவங்களுக்கு ஒரு தனித்தன்மை கிடைக்கும். உங்களுக்கு வேண்டிய தொழில் பெண்கள் சம்மந்தப்பட்டதை எடுத்துக்கோங்க, கண்ணாடி சம்மந்தப்பட்ட தொழில் எடுத்துக்கோங்க, அழகு சம்மந்தப்பட்ட எடுத்துக்கோங்க, பால் பண்ணைகள் எடுத்துக்கோங்க, கோசாலை எடுத்துக்கோங்க. உயர்ந்த தொழில், மலர்கள், பூக்கள், மலர்கள், சூப்பர் மார்க்கெட்டு, ஸ்டேஷ்னரி அது கூட எடுத்துக்கலாம், பேக்கரி, இனிப்பு பேக்கரி, மரங்கள், furnitures, sofa set, sofa set, furnitures எல்லாம் சொல்கிறாங்கல்ல. இப்படியெல்லாம் தொழில் பண்ணிட்டு இருந்தால் துலாம் ராசிக்கு கண்டிப்பாக இந்த இந்த மாதம் மட்டுமல்ல, அடுத்த மாதமும் சரி, அடுத்த வருடமும் உங்களுக்கு உச்சத்தை தொடும். எதை சப்போர்ட்டாக வச்சு? உங்கள் தசாப்தி சப்போர்ட்டாக வச்சு.
இதை சப்போர்ட்டாக வச்சு உங்கள் திசா புத்தி சப்போர்ட்டாக வச்சு, அதுதான் முக்கியம். உங்களுக்கு என்ன திசை? க தயவுசெய்து கடகலக்கணம் சிம்ம லக்கணம் துலாம் ராசிக்கு ஆகாது. கடகலக்கணம் சிம்ம லக்கணம் துலா ராசிக்கு ஆகாது. தனுசு மீனமாக இருந்தாலும் கூட பரவாயில்ல, மூணுக்கும் ஆறுக்கும் இருந்தாலும் பரவாயில்ல. ஆனால் கடக லக்கணம் இல்லாமல் உங்களுடைய தசா பற்றி அதே மாதிரி சுக்கிர திசையில் சூரியனும் சூரிய திசையில் சுக்கிரனும் இல்லாமல் பார்த்துக்கோங்க. அதே மாதிரி கும் குரு திசையில் புதன் பற்றி, புதன் திசையில் குரு பற்றிலையும் பார்த்துக்கோங்க. இப்படிலாம் பார்த்து வந்துட்டா நிச்சயமாக துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த மாசி மாதம் ஒரு மகத்தான மாதமாக மாறும். மகத்தான மாதமாக மாறும். அதில் மாற்று கருத்தில் உங்கள் ராசிக்கு கண்டிப்பாக இது நாள் வரை விடுப்பு எடுக்காமல் ஒரு அவார்டு, திருமணம், குழந்தை பாக்கியம் ரொம்ப நாளாக ட்ரை பண்ணுற கிடைக்கல அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு இந்த ஒரு வருஷத்தில் கண்டிப்பாக கிடைக்கும். துலாம் ராசி சனி உச்சம், சனி திசையில் புதன் புத்தி, ஒன்றுமே செய்யலையா அப்படிங்கிறாங்க. சில பேர் கேட்குறாங்க, நீங்கள் சொல்கிறீங்க துலாம் லக்கணம் துலா ராசி தான் நானும், சனி திசையில் புதன் புத்தி, ஆனால் ஒன்றுமே செய்யலைங்கிறாங்க. அப்போ தான் என்ன செய்யணும்? சனி திசையில் புதன் புத்தினா புதன் துலாமுக்கு எங்கே இருக்காருன்னு பாருங்க. அப்போ என்ன சாரத்தில் இருக்கான்னு பாருங்கள். அப்போ எந்த சாரத்தில் இருக்குமோ, அட்டமாதிபதி சாரமா, இல்லை ஆறாம் இடத்து சாரமா, இல்லை பாக்கியாதிபதி சாரமா, இந்த சாரத்தன்மையை பார்த்தா தான் அதனுடைய பெனிஃபிட் தெரியும். இந்த சாரத்தன்மையை நம்ம தெரிஞ்சுக்கிட்டால் தான் அந்த அட்வான்ஸ் நமக்கு தெரியும். அப்படிப்பட்ட துலாம் ராசி நேயர்களுக்கு கண்டிப்பாக மேற்கண்ட தொழிலை பாருங்கள். உடல் ரீதியாக கொஞ்சம் கவனம் பார்த்துக்க. உடல் ரீதியாக காற்று, மூச்சு காற்று, இந்த மூச்சு காற்று சம்மந்தப்பட்டது, அடிவயிறு சம்மந்தப்பட்டது, இதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கிட்டிங்க. அடிவயிறு சம்மந்தப்பட்டது, இந்த காயங்கள், இதெல்லாம் பார்த்துக்கோங்க. குரு கண்டிப்பாக உங்களோட எப்போதும் துணை இருப்பார். குரு வந்து உங்களோட எப்போதும் துணை இருப்பார். அதில் மாற்று கருத்து இல்லை. துலாம் ராசி நேயர்களுக்கு ஒரு முறையாவது, அதாவது நம்ம பூவரசங்குப்பம், பரிக்கல், பரிக்கல் பூவரசங்குப்பம், பரிக்கல் பூவரசங்குப்பம், அதே மாதிரி தவளக்குப்பம், அந்த மாதிரி ஒரே நீர்கோட்டில் இருக்கக்கூடிய பலமுறை சொல்லியிருக்கு. நிறைய பேர் போயிட்டு வந்திருக்காங்க, சந்தோஷப்பட்டிருக்காங்க. அப்படிப்பட்ட லட்சுமி நரசிம்மர் வழிபாடு பண்ணுங்க, மிக சிறப்பாக அமையும். ஒரு முறை போயிட்டு வாங்க, அந்த தீர்த்தத்தை கொண்டு வாங்க, அந்த விபூதி கொண்டு வாங்க, பிரசாதத்தை வீட்டில் வச்சு ஒரு மண்டலம் பூஜை பண்ணுங்க. வீட்டில் வச்சு பண்ணுங்க. உங்களை இந்த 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 கலியுகத்தில் உங்களை வந்து இந்த டிரான்ஸ்போர்ட்டில் போகவே வேண்டாம். ஒரு முறை வீட்டில் வச்சு பண்ணுங்க, வெற்றியை கொடுக்கும். வீட்டில் பூஜை வெற்றி, வீட்டில் பூஜை சுத்தம், வீட்டில் பூஜை மிக மிக செல்வத்தை கொடுக்கும். தேடி வரும் செல்வம், தேடி வரும் செல்வம். இந்த பூஜையை பண்ணலாம். இதை செஞ்சு வாங்க. இந்த மாசி மாதம் மகத்தான மாசமாக மாறும் என்பதில் மாற்று கருத்து அல்ல.